தூத்துக்குடி மறக்குடி தெருவில் உள்ள புனித செபஸ்தியார் கெபி திருவிழா சுமார் 500 பேருக்கு அன்னதானம், ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை பங்குத்தந்தை திரு. ஸ்டார்வின் வழங்கினார். தூத்துக்குடி மறக்குடி தெருவில் உள்ள புனித செபஸ்தியார் கெபிதிருவிழா ஆண்டுதோறும் வெகு சிறப்பாக நடைபெறும். இந்த ஆண்டு திருவிழா செவ்வாய்க்கிழமை துவங்கியது. இதில் பனிமய மாதா கோவில் பங்குத்தந்தை திரு. ஸ்டார்வின் கலந்து கொண்டு உலக நன்மைக்காக ஜெபமாலை நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து 500 பேருக்கு அன்னதானம் நடைபெற்றது. பின்னர் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு குருஸ் பன்னாத் நற்பணி மன்ற தலைவர் திரு. ஹெர்மன் கில்டு தலைமை தாங்கினார். செயலாளர் திரு. சசிகுமார் முன்னிலை வைத்தார். இதில் பனிமய மாதா பேராலய பங்குத்தந்தை ஸ்டார்வின் கலந்து கொண்டு 3 பெண்களுக்கு தையல் இயந்திரத்தை வழங்கினார். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை மத்திய நுகர்வோர் கூட்டுறவு சங்க தலைவரும் முன்னாள் மாமன்ற உறுப்பினருமான திரு. எல். எட்வின் பாண்டியன் மற்றும் மறக்குடி தெரு இளைஞர்கள், மகளிர்கள் சிறப்பாக செய்தனர். முடிவில் மத்திய நுகர்வோர் கூட்டுறவு சங்க தலைவரும் முன்னாள் மாமன்ற உறுப்பினருமான எல். எட்வின் பாண்டியன் நன்றி கூறினார். இந்த நிகழ்ச்சியில் Vargesh, Dinesh, Abi, Franklin, Jacqueline, Sweetes, Anand, Divas, Crossington, Croswin, Valan, Andres, Jenish, Aravind, Vasanth, Jabirin, Ajith, Stebilan, Croswin, Castro, Sojar, Riyas, Jasper, Joyson, Inban, Priyan, Theni, Joyson, Godfrey, Jero, Joyson, Prabhakar, Sami, Selvam, Runs மற்றும் மகளிர் அணி விசிலியா, ஞானமால், வெர்ஜின், ஜெசிந்தா, ரேவதி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.